இன்றைய தத்துவம்: அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் மகம் பூரம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, தெரியாத தொழிலில் முதலீடுகள் செய்ய வேண்டாம். பணம் நாலா பக்கத்திலிருந்தும் வந்து சேரும். மாணவர்கள் ஆசிரியர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப தலைவிகள் எதிர்பார்த்ததை செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, பெற்றோர்கள் உங்களின் மனநிலைக்கு ஏற்றவாறு ஒத்துழைப்பு தருவார்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் இனிதே முடிவாகும். பெருந்தொகை கைக்கு வந்து சேரும். கணவன் மனைவி உறவு இனிதாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரிகள் கடினமாக உழைப்பீர்கள். அதற்கு ஏற்ப லாபமும் ஈட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் வராமல் இருக்க வாய் வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவர்களின் கனவு நனவாகும் நாள். வெளிநபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, பெற்றோரின் ஆரோக்கியம் சிறக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல வியாபாரம் ஆகும். லாபம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். நண்பர்களுக்கிடையே புரிதல்கள் ஏற்படும். விளைச்சல் நல்லபடியாக தொடங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, தகப்பனாரிடம் இணக்கமாக சென்றால் அவர் உங்களுக்கு நல்லதையே செய்வார். ஒரு பகுதி கடனை அடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பர். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, வெளிநபர்களுக்கு உதவி செய்துவிட்டு பின்பு வருந்துவதை தவிர்த்து கொள்ளவும். உங்களின் வாய்ப்புகளை பிறருக்கு விட்டு கொடுப்பதால் எந்த பலனும் இல்லை. வியாபாரத்தில் கவனமாக இருக்கவும். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லவும். பங்கு சந்தையில் லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கைக்கு வந்து சேரும். இதனால் நீங்கள் வீடு கட்ட தொடங்குவீர்கள். உங்கள் பெயரில் மனை வாங்கும் யோகம் உண்டு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாகும் நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேகம் பளிச்சிடும். மாணவர்கள் படிப்பில் மட்டுமல்லாமல் கலைத்துறையிலும் சாதித்து காட்டுவீர்கள். கலைத்துறையினருக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வாய்ப்புகள் தேடி வரும். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீர்ந்து ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சலசலப்புகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். பணவரவு தாராளமாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். மகர ராசி அன்பர்களே, உங்களின் உழைப்பை கண்டு உயர் பதவிகள் தேடி வரும். சம்பள உயர்வும் இருக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. பணவரவு தாராளமாக இருக்கும். அதற்கு ஏற்ப செலவுகளும் காத்து கொண்டிருக்கிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, பெரியவர்களின் பேச்சுகளுக்கு மதிப்பு கொடுத்து பழகுங்கள். கோபம் தீமையையே உண்டாக்கும். பொறுமையை கையாளுவது மிகவும் அவசியம். புதிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் உற்சாகமாக இருக்கும். பிரபலமானவர்களின் நட்பு நன்மையாக முடியும். புதிய நட்புகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம்.
மீனராசி அன்பர்களே, வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். கணவனின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பங்குச்சந்தையில் லாபம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை கையாளுவீர்கள். லாபம் அதிகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பிள்ளைகள் உங்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.